ஜெயிலில் உட்கார்ந்து குத்த வச்சு உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு உட்கார்.
ஒரு டீ ஒரு டீ வாங்கி கொடுத்தியோ?
ஆமா முத்தனா, என்ன ஊறுகாய் ஆயிட்டு நீ தான் உள்ளி குழம்புக்கு ஃபேமஸான ஆளு.
அதான் சாமி என்ன செய்ய?
நீ ஒரு உள்ளி குழம்பு கொண்டு வருவேன்னு பார்த்தா இன்னைக்கு ஊறுகாவை கொண்டு வந்திருக்கா முத நாள்ல.
எல்லாம் வீட்டில் எல்லாம் வீட்டில் உடம்பு சரியில்லை.
அப்படியா? நம்ம கிடைக்கிறது தான் மாங்காய் தொக்கும்
என்ன கிடைக்கும்? இன்னும் ஒரு மாதம், இன்னும் ஒரு மாதத்துக்கு தான்.
மாங்காய் தொக்கும். தாத்தாவாவது வெஜிடபிளாக கொண்டு வருவார். ஆமாம், ஆனால் தாத்தாவுக்கு பல நாளாக சாம்பார் மட்டும்தான் அங்கே வேலை செய்யுது. ஒரு நாளாவது ஒரு மட்டன் கிட்டன் கொண்டு வரலாம் தாத்தா.
மட்டன் கேட்டோம், அது இல்லைன்ட்டா இல்லைன்ட்டா
ஆ செய்யலையோ? அப்படியா? காலையிலே வெட்ட முடியாதுன்ட்டாரோ?
தூரம் வர அப்படின்ட்டா.
நாயா
ஏனே
என்னக்கு போக்கார்? ஏ நாராயணா, என்ன சாப்பிடுவாங்க எல்லாரும், நீங்க மட்டும் கண்ணை வெறித்தனமா எடுத்துக்கிட்டு இருக்கிய.
நேரம்.
அப்படி நீங்க.